வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெல்லிப்பழை சந்தைக்கு பக்கத்தில் இருக்க பிஓசி பேங்க் அடியெல்லாம் நிற்கிறோம். ஏன் நாங்கள் இங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுல இருந்து சரியாக ஒரு 120 மீட்டர் தூரத்தில் வந்து ஒரு 5 பரப்பு காணி விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த காணி சம்மந்தமாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தெல்லிப்பழை சந்தையிலேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் இருக்க இந்த பெட்ரோல் செட்டுக்கு எதிர்பக்கமாக இறங்குற வீதி, அதாவது பீமங்காமத்து வீதின்னு சொல்லி சொல்கிறது. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா சந்தை ஒரு 100 மீட்டருக்குள்ளான் இருக்குது. அதில் வர்ற முதலாவது வீதியில் வந்து இந்த காணி ஒரு 50 மீட்டர் தூரத்தில் இருக்குது. அந்த பீமங்கால வீதியிலேருந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு 50 மீட்டர் தான். இந்த பாதை வந்து மண் பாதை தான். ஆனால் பெரிய பாதை, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 12 அடிக்கு கூட தான் இந்த பாதை இந்த அகலம் வந்து இருக்குது. இதுதான் நாங்கள் பார்க்க போகிற காணி. இந்த காணியில் மொத்த அளவை பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா மொத்தம் வந்து 5 பரப்பு காணி இருக்குது. சுற்றி வர பார்த்தீங்கன்னா முள்ளு கம்பி வேலி போட்டு அறுக்கையாக்கப்பட்டிருக்குது. இந்த காணியிலிருந்து சகல வசதிகளும் வந்து நீங்கள் இந்த காணியிலேருந்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலாம் இருக்குது. கிட்டத்தட்ட பெட்ரோல் செட் பக்கத்தில் இருக்குது, சந்தை, பிஓசி பேங்க் இருக்குது, ஜூனியர் காலேஜ் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எல்பி ஃபினான்ஸ், ஃபுட் சிட்டி எல்லாமே வந்து பக்கத்தில் தான் இருக்குது. ஹாஸ்பிட்டலும் இதுலேருந்து சரியாக ஒரு 500 மீட்டர் தான் ஹாஸ்பிட்டலும் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த காணிக்கு உரிமையாளர் சொல்கிற விலையை பார்த்தீங்கன்னு சொல்லிங்கன்னா பரப்பு வந்து 40 லட்சம் சொல்லிடலாம். இப்போ கேகேஎஸ் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கோடிக்கு மேலே காணியின் பெறுமதி போயிட்டு இருக்குது. கேகேஎஸ் ரோட்ல சரியாக ஒரு 50 மீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்கன்னா தெல்லிப்பழை வந்து ஒரு பொருளாதார ரீதியாக வந்து வளர்ச்சி அடைஞ்சு வர்ற ஒரு கிராமம் வந்து இருக்குது. இதுலேருந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஏர்போர்ட் வந்து ஒரு 3 கிலோமீட்டருக்கு உட்பட்ட தூரத்துலாம் இருக்குது. ஹாபரம் வந்து அதே மாதிரி ஒரு 3.5 கிலோமீட்டர் தூரத்துலாம் வந்து அமைஞ்சிருக்குது. இன்னும் வந்து இவ்விடத்துல வந்து காணிகளோட பெறுமதி வந்து இன்னும் அதிகரித்து கொண்டிருக்குமே தவிர குறையிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இது உங்களுக்கு ஒரு பொருளாதார ரீதியாக வந்து இந்த காணி வந்து சூட்டபுளாக இருக்கும். என்ன செஞ்சால் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் மற்றது ஸ்கூல் இருக்கின்றபடியாக வெளி மாவட்டத்துலேருந்து வந்து வேலை செய்கிறார்களுக்கு இங்கே நாங்கள் வாடகைக்கு தங்குமிட வசதிகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதுக்குமான ஒரு ஏற்ற காணி வந்து தான் இது.
இது ஜூனியர் காலேஜ். அங்கால பார்த்தீங்கன்னா பிரதேச பஸ் ஸ்டாப், கடைகள், ஃபேன்சி கடைகள், பலசரக்கு கடைகள், food city, LB finance, people's bank எல்லாமே வந்து ஒரு 500 மீட்டர் தூரத்துக்குள்ளான் சகல வசதிகளும் இருக்குது. இந்த காணி சம்பந்தமான மேலதிக தகவலை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் டிஸ்பிளே தெரியும் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்வது மூலமாக நீங்கள் சகல விதமான தகவலையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.